ஏண்டா டேய், இந்த எச்ச பொழப்புக்கு வேற ஏதாவது வேலையை பார்த்துட்டு போயிடலாம்டா. இப்படி ஒரு கீழ்த்தரமான வாழ்க்கையை வாழணுமா என்ன? சத்தியமா தெரியலடா. ஒரு 3-4 டேஸா நியூஸ் சேனல் ஃபுல்லா கவனிச்சுன்னா Tvk மாநாட்டில் நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி தான் பயங்கரமா பேசிட்டு இருந்திருப்பாங்க. அதான் அந்த மாநாட்டில் vijay அவர்கள் வந்து அந்த ரேம்ப்ல நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு பையனை பவுன்சர் வந்து தூக்கி கீழே போட்டிருப்பாங்க. அப்ப அந்த ஒரு வீடியோ பயங்கர வைரல் ஆகி vijay அவர்கள் மேல வந்து கேஸ் கூட ஃபைல் பண்ணியிருந்தாங்க, அப்படி தூக்கி போட்டது தப்புன்னு சொல்லிட்டு. அப்ப அப்படி கேஸ் ஃபைல் பண்ணும்போது அதுக்கான ஆதாரங்கள் தேவைப்படல. அப்படி பார்க்கும்போது ஸ்டார்டிங்ல ஒரு அம்மா வந்து நியூஸ் சேனலுக்கு வந்து ஒரு பேட்டி மாதிரி கொடுத்திருந்தாங்க. என்னோட பையன் தான், என்னோட பையனை தூக்கி கீழே போட்டாங்க, எனக்கு ஒரே பையன் தான், இப்ப முதுகு வலியில கிடக்குறான், கை வலியில கிடக்குறான், இப்ப இதுக்கெல்லாம் யாரு பதில் சொல்லுவான்னு சொல்லிட்டு பயங்கரமா நியூஸ் சேனலுக்கு ஒரு பேட்டி மாதிரி கொடுத்திருந்தாங்க. அப்ப அந்த டைம்ல ஸ்டார்டிங்ல vijay அவர்களுக்கு வந்து பயங்கரமான ஹேட் வந்துச்சு. கண்டிப்பா நீங்க எல்லாம் கவனிச்சிருப்பீங்க. ஆனா அங்கதான் பயங்கரமான ட்விஸ்டே ஸ்டார்ட் ஆச்சு. இந்த கேஸ் யார் மேல ஃபைல் பண்ணிருக்காங்க? vijay அவர்கள் மேல ஃபைல் பண்ணிருக்காங்க. அப்ப அவங்களோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. பட் இந்த இடத்துல நான் ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துக்கிறேன். நான் பாலிடிக்ஸ் சத்தியமா பேசல, இந்த வீடியோல நான் பாலிடிக்ஸ் சத்தியமா பேச வரல. ரெண்டாவது, தூக்கி போட்டது தப்பு தான், அது யாரா இருந்தாலும் எவரை தூக்கி போட்டாலும் அது தப்பு தான் அப்படிங்கிற விஷயத்த நான் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். பட் இந்த கேஸ் எப்படி ட்விஸ்ட் ஆச்சு, vijay அவர்களோட ஆதரவாளர்கள்லாம் எப்படி ஒரு மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த ஒரு விஷயத்தை தான் நான் ஷேர் பண்ணேன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோ போடுறேன். மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, அப்பதான் இன்னொரு 10 பேருக்கு போய் ஷேர் ஆகும். கண்டிப்பா இந்த விஷயத்தை முக்காவாசி பேர் நியூஸ்ல கவனிச்சிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு அம்மா வந்து பேட்டி கொடுத்து என்னோட பையனை தான் தூக்கி போட்டாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேட்டி கொடுத்திருந்தாங்க. அப்படி பேட்டி கொடுத்த அம்மாவோட பையன் அந்த மாநாட்டுக்கு போனானான்னு கேட்டீங்கன்னா மாநாட்டுக்கு போனான். பட் மாநாட்டுல அந்த ரேம்ப்ல இருந்து தள்ளி விடப்பட்ட பையன் அவன் கிடையாது. ஓகேவா? அதுதான் இங்க பெரிய ட்விஸ்டா இருந்திருக்கு. அந்த ட்விஸ்ட் ஃபர்ஸ்டே முடிஞ்சிருக்கும். அது ஆக்சுவலா ஃபர்ஸ்டே முடிய வேண்டியது. பட் நியூஸ் சேனல்ஸ் பெருசா கவர் பண்ணல. அந்த பையனை ஓப்பனா ஒரு 2 வீடியோ விட்டுட்டான். அந்த பையனே ஓப்பனா 2 வீடியோ விட்டுருக்கான். எங்க அம்மா தான் பேசியிருக்காங்க, அந்த பையன் நான் தான், மாநாட்டுக்கு போனது உண்மைதான், பட் என்னெல்லாம் யாரும் தூக்கி போடல, என் மேல யாருமே கை வைக்கலன்னு சொல்லிட்டு அந்த பையன் ஓப்பனாவே 2 வீடியோ விட்டுட்டான். பட் அந்த 2 வீடியோ வைரல் ஆச்சான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அந்த 2 வீடியோ வைரலே ஆகல. ஓப்பனா அவனே கொடுத்த ஸ்டேட்மெண்ட் வைரல் ஆகல. அது ஒரு மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அப்படி போயிட்டு இருக்கும்போது அடுத்த நாளே பாத்தீங்கன்னா அந்த பையனும் அவங்க அம்மாவும் சேர்ந்து போய் கேஸ் கொடுக்குறாங்க. vijay அவர்கள் மேல வந்து கேஸ் கொடுக்குறாங்க, என்னதான் தூக்கி போட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து கேஸ் கொடுக்குறான். கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா சேம் அதே மாதிரி ஒரு சட்டையை போட்டிருக்கான். அந்த ரேம்ப்ல நடந்து போய் ஒரு பையனை தூக்கி கீழே போட்டிருப்பாங்கல்ல, சேம் அதே மாதிரி ஒரு சட்டையை போட்டிருக்கான். சட்டையை போட்டு கேஸ் கொடுத்தேன்னா ஃபர்ஸ்ட் எல்லாருமே என்ன நினைச்சிட்டாங்கன்னா ஓகே இந்த பையன் தான் போலன்னு சொல்லிட்டு அங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அங்கதான் vijay அவர்களோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் பயங்கரமா ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னா எல்லா கட்சியிலுமே கண்டிப்பா IT wing அப்படிங்கிறது இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். பட் எனக்கு தெரிஞ்சு Tvkல மட்டும்தான் இருக்கிற எல்லாருமே IT wing மாதிரி ஒர்க் ஆகுறாங்க. என்ன நடந்தாலும் சரி, யார் என்ன பேசினாலும் சரி, அவங்கள பத்தி ஆதாரங்கள், அவங்க என்னென்ன இதுக்கு முன்னாடி பேசியிருக்காங்க, என்னென்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எங்க இருந்து எடுத்து கொண்டு வந்து போடுறாங்கன்னே தெரியல ப்ரோ. கொண்டு வந்து தட்டிடுறாங்க. அது கிராமத்துல நடந்தாலும் சரி, எங்க நடந்தாலும் சரி, யார் என்ன பண்ணியிருந்தாலும் சரி, போட்டோஸ் வீடியோஸ்ன்னு சொல்லிட்டு எப்படி பறக்கி கொண்டு வந்து தட்டுறாங்கன்னு தெரியல. சோசியல் மீடியால தட்டிடுவாங்க. அது அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ யார் ஆப்போசிட்ல பேசினாலுமே அவங்க ஃபியூச்சர்ல என்னென்ன மாத்தி பேசியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாம் வந்துட்டு இருக்கு. கதை கட்டுற ஆட்கள் வீடியோ எல்லாம் பயங்கரமா வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த அம்மா யாரு, இந்த பையன் யாரு, இந்த பையன் அந்த மாநாட்டுக்கு வந்தானா, இப்ப ஏன் இப்படி பேசுறான் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் புட்டு புட்டு வச்சிட்டாங்க. அந்த வகையில அந்த பையன் மாநாட்டுக்கு போனது உண்மைதான், அதே மாதிரி சட்டை போட்டு அந்த மாநாட்டில் உட்கார்ந்தது உண்மைதான். பட் அந்த பையன் அவன் கிடையாது. அதுக்கான ஃபர்ஸ்ட் ஆதாரம் எப்படி வந்துச்சுன்னா, அந்த ரேம்ப்ல இருந்து ஒரு பையனை தள்ளி போட்டாங்களா, அந்த பையனே ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டான். அந்த பையனே ஓப்பனா வீடியோ போட்டான், நான் தான் அந்த பையன், என்ன தான் தள்ளி விட்டாங்க, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எதுவுமே இல்லை, vijay அவர்கள் மேல தப்பு சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த பையன் ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டான். இது ஓப்பனா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது கொஞ்சம் ஈஸி தான் வச்சுக்கோங்களேன். அவனோட இன்ஸ்டா பக்கத்திலே ஓப்பனா ஒரு வீடியோ போட்டான். இதுல ரெண்டாவது எனக்கு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த கேஸ் பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஆப்போசிட்ல இந்த பையன் ஃபேக்கா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பையன் நான் தான் நான் தான் சொல்லிட்டு பேட்டிலாம் கொடுக்க ஆரம்பிக்கிறான், வீடியோலாம் இது பண்ண ஆரம்பிக்கிறான். அவங்க அம்மா இன்னும் ரொம்ப போல்டா பேசுறாங்க, என் பையன் தான், ஏன்னா எனக்கு ஆப்போசிட்லாம் என் பையனுக்கு ஆப்போசிட்டா பேசுற எல்லாருமே நல்லாவே இருக்க மாட்டாங்க, அப்படி போயிருவாங்க இப்படி போயிருவாங்கன்னு சொல்லிட்டு சாபம்லாம் விடுற அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஃபேக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு போய் டைரக்டா ஒரு நியூஸ் சேனல் வந்து ஒரு வீடியோ மாதிரி எடுக்கும்போது ஆதாரம் ஏதாவது காமி தம்பி, நீ அந்த இதுக்கு போயிருப்பல்ல, அப்போ மாநாட்டுக்கு போயிருக்கேன்னு சொல்ற ஏதாவது ஃபோட்டோ காமி அப்படி இப்படின்னு சொல்லும்போது எந்த ஒரு ஃபோட்டோவும் இல்லை, ஃபோனே என்கிட்ட இல்லை அப்படின்ன மாதிரி அவங்க அம்மா பயங்கரமாக பேசுகிறாங்க. அந்த பையன் ஒரு மாதிரி தக் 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 தக்குன்னு சொல்லி ஒரு மாதிரி தவிக்கிட்டே இருக்கான். அந்த டைம்ல தான் இன்னொரு சில ஆதாரங்கள் வெளியே வர ஆரம்பிக்கும். என்னன்னா, அந்த அம்மா வந்து ஆல்ரெடி ஒரு கட்சியில் இருந்த மாதிரியும் ஒரு கட்சி கூட்டத்தில் இருந்த மாதிரியும் அந்த பையன் அதில் இருந்த மாதிரிக்கான ஃபோட்டோஸ்லாம் பயங்கரமாக வெளியே வருது. இதெல்லாம் எப்படி எங்கேருந்து பிடிக்கிறாங்கன்னு எனக்கு போகிறது புரிய மாட்டேங்கிறேன் நண்பர்களே. எப்படி தூக்குறாங்கன்னே தெரியல, தூக்கிடுறாங்க. தூக்கி அதை லீக் பண்ணியாச்சு. அதை லீக் பண்ணி பார்த்துக்கோங்க இதுதான் கதை அப்படின்ற மாதிரி விடுறாங்க. அப்படி விட்டுமே திருந்தாம அந்த பையன் சேம் அதே மாதிரி ஒரு சட்டையை போட்டு திரும்ப திரும்ப போய் அங்கே கேஸை கொடுத்துட்டு இருக்கான். இல்லை நான் தான் அது என்ன தான் தூக்கி போட்டாங்கன்னு சொல்லிட்டு கேஸை ஃபைல் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? அப்போ vijay அவர்கள் மேலேயும் அந்த பவுன்சர்ஸ் மேலேயும் கேஸ் ஃபைல் ஆகுது. அப்போ திருப்பி உண்மையாகவே கீழே தள்ளப்பட்டிருப்பான்ல ஒரு பையன், அவன் திருப்பி வீடியோ போடுறான் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதை கிளாரிஃபை பண்றதுக்கு அந்த மாநாட்டுக்கு போன எல்லாருமே சேர்ந்து ஏகப்பட்ட போட்டோஸ் வீடியோஸ்லாம் லீக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா, அந்த பையன் ரேம்ப்ல நடந்து போனது, உண்மையான பையன் ரேம்ப்ல நடந்து போனது, அவனை கீழே தள்ளி விட்டு அவன் கீழே நடந்து வந்தது, அவனுக்கான ஃபேஸே கிளியரா தெரியுது, அவன் கீழே இருந்து நடந்து வந்தது, முக்கியமாக அந்த ரேம்புக்கு ஃப்ரண்ட்ல நின்று அவன் வீடியோ எடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆதாரங்களை வெளியே டக்கு டக்கு டக்குன்னு விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுவும் அந்த பையன் ரேம்ப்ல இருந்து கீழே விழும்போது அந்த ஆங்கிள் இருந்து போட்டோ, இந்த ஆங்கிள் இருந்து போட்டோ, அங்க இருந்து எல்லாருமே அங்க போனவங்க எல்லாருமே கண்டிப்பா வீடியோ எடுத்திருப்பாங்கல்ல. அப்ப அந்த வீடியோல எங்கேயா ஒரு இடத்துல அவன் மாட்டியிருப்பான். அதுக்கான போட்டோஸ் வீடியோஸ்ன்னு சொல்லிட்டு ஆதாரங்களை வெளியே தட்டிட்டே இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு சைடு பார்த்தா அந்த பையன் மாநாட்டுக்கு போனது உண்மைதான், ஆனா அந்த பையன் எங்க உட்கார்ந்துருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஆதாரங்கள் எடுக்கிறாங்க. அவன் அந்த ஸ்டேஜுக்கு பக்கத்திலே இல்லை, அவன் எங்கேயோ தள்ளி vijay அவர்கள் பேசுறதை பாக்குறதுக்கு எல்லா டிஸ்டன்ஸ்லயும் ஸ்கிரீன் மாதிரி வச்சிருப்பாங்கல்ல, அந்த ஸ்கிரீன்ல ஒரு ஸ்கிரீனுக்கு முன்னாடி தான் உட்கார்ந்து இருந்திருக்கான். அதுக்கு பின்னாடி இருந்து யாரோ ஒருத்தவங்க அந்த ஸ்கிரீனை வீடியோ எடுக்கும்போது இவன் மாட்டி இருந்திருக்கான். அதையும் இங்க லீக் பண்ணிட்டாங்க. இங்க பாத்துக்கோங்க, இந்த பையன் இங்க தான் உட்கார்ந்துருக்கான், ஸ்டேஜ் அங்க இருக்கு அப்படின்னு மாதிரி ஏகப்பட்ட ஆதாரங்கள் வெளியே வந்துட்டே இருக்கு. எப்படி வெளியே வந்துட்டே இருக்கு. நீங்க நம்ம வந்து ஸ்டாப்னு சொன்னாலும் ஸ்டாப் ஆகுது, இந்த கேஸை விட்டாலும் இவனை விட மாட்டானோ போல அந்த லெவலுக்கு ஆதாரங்களை குமிச்சுக்கிட்டே இருக்கானு. அப்போ அந்த பையன் வீடியோ போட்டான். இப்போ நேத்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு அவங்க இறங்கி வந்து ஓப்பனா ப்ரெஸ்ஸை பார்த்து ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுக்குறாங்க.
அந்த பையன் என் முன்னாடி தான் இருந்தான். அந்த ஃபேக்காக வந்து இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அந்த பையன் எனக்கு முன்னாடி தான் இருந்தான். அவன் ஸ்டேஜ் பக்கத்தில் கிடையாது, அவனுக்கு பின்னாடி தான் நான் உட்காந்துருந்தேன். இந்தா பார்த்துக்கோங்க வீடியோன்னு சொல்லிட்டு ஓப்பனாக வீடியோ கொடுத்துட்டாங்க ஒரு பொண்ணு. இப்போ எல்லாருமே தைரியமாக இறங்கி வந்து பேசுகிறாங்க. ஆப்போசிட்ல யார் எப்படி செயல்பட்டாலும் எனக்கு பரவாயில்ல, ஆனால் இந்த கேஸ் வந்து ஃபேக் அப்படிங்கிறத நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே தைரியமாக இறங்கி வந்து பயங்கரமாக பேசிட்டு இருக்காங்க. இதில் அந்த பையன், அந்த ஒரிஜினலாக கீழே தள்ளப்பட்டான்ல, அந்த பையனோட அம்மா வச்சு செஞ்சுட்டாங்க, வச்சு செஞ்சுட்டாங்க. அம்மா விழுந்தது என் பையன், நானே எதுவும் கவலைப்படல. இப்போ எனக்கு வருத்தம் இருந்துச்சு, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வருத்தம் இருந்துச்சு, ஐயோ தள்ளி விட்டாங்களேன்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கெல்லாம் பண்றதை பார்க்கும்போது ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. முக்கியமா கண்ணீர் வடிக்கிறியம்மா, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாமான்னு சொல்லிட்டு அந்த ஃபேக்கா கம்ப்ளைண்ட் கொடுத்த அம்மாவை பார்த்து கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க, கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. கிழிச்சிட்டு கேட்கறது நாளே கேள்விதான். பெத்தெடுத்த நம்ம தானே நல்லதை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இப்போ அங்கே போயிருக்கான், போயிட்டு வந்திருக்கான் அப்படிங்கும் போது சரி ஓகே போயிட்டு வந்துட்டான். இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கும் போது அதை பார்த்து சூதானமா என்ன நடந்திருக்கு எப்படி நடந்திருக்குன்னு சொல்லி தான் நம்ம பேசணும். எடுத்தெடுப்புல என் பையன் தான் சொல்லிட்டு பேசுற, எங்க காசு வாங்கிட்டு பேசுறேன்னு தெரியல, எவ்வளவோ நீ காசு வாங்கியிருக்க அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா இறங்கி சம்பவம் செய்யறாங்க. உனக்கு வளர்க்க தெரியல, உனக்கு வளர்க்க தெரியாம நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ இப்படி இருக்குமோ உன் பையன் இப்படி தான் இருப்பான்னு சொல்லிட்டு அந்த அம்மா சம்பவம் பண்றாங்க. இதுல ஓப்பனா அந்த பையன் திரும்பவும் சொல்றான், நல்லா கவனிச்சுக்கோ அது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டையை காமிக்கும் போது அந்த சட்டை டிசைன்லேயே ஒரு சேஞ்ச் இருக்கு. அந்த விஷயத்தையுமே சப்போர்ட்டர்ஸ் வந்து தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்துக்கோ, சட்டையில இங்க ரெண்டு சின்ன கோடு இருக்கா, அங்க ஒரு கோடு இருக்கா அப்படின்ற மாதிரி அதையுமே ஜூம் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பயங்கரமா வெளியே விட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஏன் ப்ரோ இதெல்லாம் எடுத்து இப்படி பேசிட்டு இருக்கேன்னா, இங்க ஒரு விஷயத்தை நீங்க நல்லா கவனிக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஃபேக்கா கம்ப்ளைண்ட் கொடுத்த அம்மா வந்து ப்ரெஸ்ஸை சந்திச்சு ஒரு வீடியோ கொடுத்த உடனே எல்லாருமே vijay அவர்களுக்கு ஆப்போசிட்ல பயங்கரமா பேச ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயத்தை அப்படியே விட்டுருந்தா கண்டிப்பா vijay அவர்கள் மேல கேஸ் ஃபைல் ஆகி கேஸ் தான் போயிட்டு இருந்திருக்குமே தவிர யாருமே இங்க சப்போர்ட் பண்ணி வந்திருக்க மாட்டாங்க, எதுவுமே நடந்திருக்காது, கேஸ் ட்விஸ்ட் ஆயிருக்காது. ஆனா இங்க சப்போர்ட் பண்ணி இறங்கி ஆப்போசிட்ல பேசினது எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் தான், அதாவது vijay அவர்களுக்கான ஆதரவாளர்கள் தான். ஏன்னா ஃபுல்லா ஐடிங் மாதிரி தானே ஒர்க் ஆயிட்டு இருக்காங்க. இவங்க தான் இறங்கி சம்பவம் பண்ண போய் ஃபேக்கான கம்ப்ளைண்ட் அப்படிங்கிற விஷயம் வெளியே வருது, அந்த பையனே இல்லை அப்படிங்கிற விஷயம் வெளியே வருது, எல்லா விஷயங்களும் வெளியே வந்து ட்விஸ்ட் ஆகுது. இல்லை இப்போ சப்போர்ட்டர்ஸ் வந்து வெளியே இறங்கி இந்த அளவுக்கு ஒர்க் பண்ணலன்னா ரொம்ப ஈஸியாக vijay அவர்கள் மேலே வந்து கேஸ் ஃபைல் ஆகி கேஸ் தான் போயிட்டு இருந்திருக்கும். ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு வெளியே வருதுன்னா அந்த விஷயத்துல உண்மை இருக்கணும், உண்மை இல்லைன்னா உண்மையை நாங்கள் தேடி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்போ நேற்று நம்மளால இன்னொரு வீடியோ கூட கவனிக்க முடிஞ்சுச்சு. பிரஸ் கிட்ட பயங்கரமா மாட்டிக்கிட்டாப்ல. பிரஸ் கேட்ட ஒரே ஒரு கொஸ்டினுக்கு தலைவன் திணறி கேமரால ஆஃப் பண்ணுங்கப்பா அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டாப்ல. என்னன்னா அந்த ஃபேக்கா கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, அந்த பையன் அவங்க அம்மா கூட இன்னொரு நம்பர் இருக்காங்க துண்டு போட்டு, இந்த மூணு பேர் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வர்ற மாதிரி வந்து ப்ரெஸ்ஸை பார்த்து ஆக்சுவலாக ஒரு சில விஷயங்கள் பேசுறாங்க. அப்போ ஆப்போசிட்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்கறான், நீ எப்படி இப்போ அந்த மாநாட்டுக்கு போன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பையன் சொல்றது என்னன்னா, நான் ஊர்ல இருந்து madurai க்கு ட்ரெயினில் போனேன், அங்கிருந்து பஸ் பிடிச்சி மாநாட்டுக்கு போனேன் அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்றான். அப்போ கேட்கும்போது எந்த ட்ரெயினில் போனீங்க, எத்தனை மணிக்கு மாநாட்டுக்கு போனீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் இங்கேருந்து இத்தனை மணிக்கு நான் கிளம்புனேன், மாநாட்டுக்கு 9 மணிக்கு போனேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்போ ஆப்போசிட்லேருந்து ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்டாங்க, நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா அந்த ட்ரெயின் வந்து madurai க்கே 9 மணிக்கு தான் வரும், நீங்கள் எப்படி மாநாட்டுக்கு 9 மணிக்கு போனீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அந்த ட்ரெயினோட பேர் வந்து ஏதோ ஒன்று சொன்னாங்க, ஆதரியாவோ அது ஒரு அது ஆக்சுவலாக சாரி எனக்கு அந்த டப்புன்னு ஞாபகம் வரும், ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்த அந்த ட்ரெயினோட நேமு சொல்லி இந்த ட்ரெயின் 9 மணிக்கு தான் madurai க்கே வரும், நீங்கள் எப்படி மாநாட்டுக்கு 9 மணிக்கு போனீங்கன்னு சொல்லி கேட்டோன்னே அவ்வளோதான். ஏன்னா அவன் சொல்லி கொடுத்த எல்லாத்தையும் ஒப்பிக்கிறான். ட்ரெயினில் இந்த ட்ரெயினில் போனேன், அங்கேருந்து 76ஆம் நம்பர் பஸ்ஸில் போனேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லி கொடுத்த விஷயத்தை ஒப்பிக்கிறான். அதுக்கு மேலே கொஸ்டின் கேட்டோன்னே தெரியாமல் கேமரா ஆஃப் பண்ணுங்க, இதுக்கப்புறம் கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு திணறி ஓடுறான். அப்போ பக்கத்தில் இருந்து அவங்க அம்மாவும் இன்னொரு நபர் தான் பேசு பேச அப்படின்ற மாதிரி தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. மொத்தத்தில் எதுக்கு இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையை பார்க்காங்க அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா அங்கே ஓப்பனாகவே தெரிஞ்சு போச்சு. அந்த ஸ்டேஜுக்கு மேலே நடந்து போன பையன் ஃபங்க் வச்சிருக்கான், அவன் போட்டிருக்க சட்டையில் டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவன் அங்கேருந்து கீழே இறங்கி வரும்போது அவனுக்கான ஃபோட்டோஸ் எல்லாமே வெளியே வந்துட்டு இன்னும் இப்படி முட்டு கொடுத்துட்டு என் பையன்தான் சொல்லிட்டு vijay அவர்கள் மேலே கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டுப்போங்க. கண்டிப்பாக உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பட் ஒன்று தான், பயங்கரமாக ஒர்க் பண்ணுறீங்க ப்ரோ, பயங்கரமாக. யார் என்ன பேசினாலும் அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் இதுக்கு முன்னாடி பேசியிருக்காங்க, என்னென்ன கட்டுக்கதைகள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து தாறுமாறாக வெளியே விட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயம் நமக்கு ஓப்பனாகவே தெரியுது. இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பாவம் அந்த பையன் ஏதோ மாட்டிக்கிட்டு தவிக்கிறான்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் இந்த இடத்துல சொல்லி ஆகணும். ப்ரெஸ்ஸை சந்திச்ச அந்த அஜய் அப்படிங்கிற நபர், ரெண்டாவது இப்போ கடைசியாக இன்னொரு பொண்ணு கூட பேட்டிலாம் கொடுத்துருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேருக்குலாம் தைரியம் வேணும்ப்பா. ஏன்னா இறங்கி பேசுறாங்கல்ல, இறங்கி நானும் அவங்க தான் இருந்தேன், அந்த பையன் பேசுறதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு இறங்கி பேசுறதுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு கட்ஸ் வேணும். இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.